தென்காசியை சார்ந்த ஒரு சிறுவனுக்கு செவிலியர் ஊசி போட்டு அந்த குழந்தை இறந்தாங்களா இல்லையா? ஆம். குழந்தை இறந்த பிறகு திருநெல்வேலியை சார்ந்த திமுக காரன் குழந்தையோட அப்பா அம்மாட்ட போய் நாங்க பணம் கொடுக்கிறோம், பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது உண்மையா பொய்யா? சென்னையில முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில ஃபுட்பாலர் அருமை சகோதரி பிரியா அவர்களுக்கு தப்பான ஆபரேஷன் பண்ணி உயிர் போச்சா இல்லையா? தமிழ்நாட்டுல செவிலியர்கள் எத்தனையோ இடத்துல ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறந்திருக்காங்களா இல்லையா? இது விவாதம் பண்றதுக்கு என்னன்னா, பத்திரிகையில நீங்களே எழுதுறீங்களா? பத்திரிகையை நாங்க நம்புறோம், நாங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறோம். தெல்ல தெளிவாக எழுதிய பிறகு அண்ணன் மாசு அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் இஷ்யூக்கு பிறகு வெளியே வராதவர், வாயே திறக்காதவர், அக்யூஸ்டோட ஏன் நான் போட்டோவில் இருந்தேன் அப்படின்னு இதுவரைக்கும் மாசு அண்ணன் பதில் சொல்லாதவர் இன்னைக்கு ஆக்ரோஷமா பேசுறதுக்கான காரணம் என்ன? அண்ணன் மாசு அவர்கள் நெஞ்சில கை வைத்து சொல்லட்டும், இல்ல தமிழ்நாட்டுல சுகாதாரம் என்பது உலக தரத்தில் இருக்கு கிடையாது. கஞ்சா கருப்பு அவங்க போய் சொல்றாங்க, எங்கேயா டாக்டரை காணான். அதுக்கு என்ன சொல்றாங்க? ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லணும்? ஆமா, பெட்டிஷனை வாங்கிட்டேன், என்கொயரி பண்றேன், ஆக்ஷன் எடுக்கிறேன், இது பதில். கஞ்சா கருப்பு தொடர்ந்து இதே போல் பேசினால் எதிர்வினைகளை சந்திப்பார்னா மிரட்டி பாக்குறீங்களா? இதே மாசு அவர்கள் கஞ்சா கருப்பண்ண பத்தி என்ன சொன்னார்? அண்ணா எல்லாருக்கும் சொல்ற உரிமை இருக்குண்ணா. கஞ்சா கருப்பண்ண சொன்னது பொய்ன்னு ப்ரூவ் பண்ணிட்டு அமைச்சர், அது வேற. கஞ்சா கருப்பு அவர்களுக்கு எதிர்வினையை சந்திப்பாரு. அவர் என்ன பொத்தம் பொதுவா ரிலேஷனோட போறாங்க, ஒருத்தவங்களுக்கு டாக்டரே இல்ல அதை சொல்றாங்க, அதையெல்லாம் மிரட்டக்கூடிய மாசு அவர்கள் இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? அதனால தயவு செஞ்சு டிபேட் பண்ணலாம். ஒரு பக்கம் நான் உட்கார்றேன், ஒரு பக்கம் கஞ்சா கருப்பண்ண உட்கார வைப்போம், இன்னொரு பக்கம் நீங்க உட்காருங்க, இன்னொரு பக்கம் கால்பந்தாட்ட வீரர் பிரியாவோட அப்பாவை கூப்பிடுவோம், இன்னொரு பக்கம் தென்காசி நான்கு வயது சிறுமனுடைய தந்தை தாயை கூப்பிடுவோம். எல்லாம் உட்காந்து டிபேட் பண்ணுவோம், வட்டமேஜை மாநாடு போடுவோம். அதுல தமிழ்நாட்டினுடைய அண்டவாளம் தண்டவாளம் சுகாதாரத்துறை எடுத்து வெளியே வைப்பாங்கண்ணா.
அதே போல நாடு கடத்தப்படும் இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து.
நான் கோவை குண்டு வெடிப்புல இறந்தவங்களுக்கு நினைவு தூண் வைப்பீங்களா?
அண்ணா கோவை கொண்டு இருப்பினா
குண்டு வெடிப்புல இறந்தவங்களுக்கு நினைவு தூண் வைக்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளா போராடிட்டு இருக்காங்க இந்து அமைப்புகள்.
அண்ணா அண்ணா இது நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள் உறுதிமொழியை பல இடத்துல கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பல இடத்துல கொடுத்திருக்கேன், நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பல இடத்துல கொடுத்திருக்கோம். பட் இன்னைக்கு அது கார்பரேஷன், மாநில அரசு இருவரும் சேர்ந்து அது பண்ணணும். என்னைக்கு நாம ஆட்சிக்கு வர்றோமோ, என்னைக்கு நம்மால் இதை செய்ய முடியுமோ நாங்க செய்வோம். ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது எடுப்போம்னு சொன்னா நம்ம செஞ்சோங்கன்னா இதை உறுதியாக நடக்கும். அதற்கான ஆண்டவன் காலம் கொடுப்பான். எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாங்கிறக்காக கார்பரேஷன் செய்ய மாட்டாங்க, எம்எல்ஏ சொல்றாங்களுக்காக கலெக்டர் இடம் கொடுக்க மாட்டாங்க, எம்எல்ஏ சொல்றாங்க அப்படிங்கறக்காக ஆட்சியாளர்கள் வேலை செய்ய மாட்டாங்க.
சிவசேனா அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சட்டமன்றத்துல அவங்க இதை பத்தி பேசவே இல்லைன்னு சொல்றாங்க சிவசேனா.
யாருங்கண்ணா? எந்த சிவசேனா? அண்ணன் நல்லா புரிஞ்சுக்கணுங்கண்ணா, பிராக்டிக்கலா பேசுவாங்கண்ணா, பிராக்டிக்கலா பேசுவோம். இதை ஒரு எம்எல்ஏ அவர்கள் பொது இடத்துல தொடர்ந்து பேசுறாங்க, தொடர்ந்து பேசுறாங்க, எல்லா இடத்திலும் பேசுறாங்க.
இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் சட்டமன்றத்துக்கே போறோம்ல, சென்னைக்கே போடலாம், கோயம்புத்தூர்ல பேசுறோம். எம்எல்ஏ அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. பொறுப்பு அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா? எம்எல்ஏ அவங்க சொல்றாங்க, எதர் இல்லைன்னு சொல்லிட்டும் ஆமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். இங்க இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்றாங்க வைக்கணும், இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லிட்டோம். எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூர்ல கங்கணம் கட்டிக்கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்குது. அதை உடைச்சு வேலை பார்க்கறாங்க. நான் போன வாரம் பார்த்தேன், என்டிபிசி என்டிபிசி வேறு வேறு அமைப்பிலிருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடிக்கு பண்றாங்க. ஏன் இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க? ஏன் அவங்க மத்திய அரசு நாடி போறாங்க? என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்து எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியை பண்ணணும்? ஏன் அங்கன்வாடி பண்றதுக்கு எம்எல்ஏ லெட்டர் எழுதுறாங்க? கலெக்டருக்கெல்லாம் என்னென்ன கை இல்லையானே, கால் இருக்கலானே, அவர் பண்ண வேண்டியதானே? இன்னைக்கு எம்எல்ஏ அவர்களுக்கு எதிராக சிஸ்டம் இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்யறாங்க. அதெல்லாம் நம்ம தனியா ஒரு படம் போட்டு காட்டா வெக்கக்கேடு இந்த ஆட்சியாளர்களுக்கு. சோ முதலமைச்சர் அவர்கள் வரும் பொழுது எம்எல்ஏ மரியாதையா நடத்துறாங்க, அது முக்கியம் இல்லைங்கண்ணா. எம்எல்ஏ சொல்ற கொள்கைக்கு செஞ்சு கொடுக்கணும். அது செஞ்சு கொடுத்தாங்கன்னா நானே முதலமைச்சரை பாராட்டுறேன். எங்க செய்யறாங்கன்னா?
நீங்க பேசும்போது இது மாதிரி
ஆ
பாஜகவின் இலக்கு டெல்லியை தொடர்ந்து
ஆப்பக்கதை சொன்னீங்க, சிறுபான்மையினர் ஆப்பக்கதை, அது எப்படி விளக்கம்?
ஆ அண்ணே, ஒரு குரங்கு கையில ரெண்டு ஆப்பம் கொடுங்கண்ணே. அந்த ரெண்டு குரங்கி சமாதானப்படுத்த பாக்குறீங்க. நீ கொஞ்சோண்டு ஆப்பத்தை கடி, நீ கொஞ்சோண்டு ஆப்பத்தை கடி. ஒரு குரங்கு ஆப்பத்தை எப்போ அதிகமா கடிச்சிருக்கும். அப்ப இந்த குரங்கு என்ன பண்ணும்? அந்த ஆப்பத்தை சமமா கடிக்க பார்க்கும். கடிச்சு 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 கடைசியில் ரெண்டு ஆப்பமும் அந்த குழந்தை குரங்கு கையில இருக்காது. எனக்கு திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையரை தாஜா பண்ணணும்னு இது பண்றாங்க. இன்னைக்கு சிறுபான்மையர் மக்களுக்கு தெரியும், நீ தாஜா தான் பண்ற, என் கையில ஒண்ணுமே இருக்காது. இரண்டாயிரத்தி இருபது வரும் பொழுது, இருபத்தி ஆறு வரும் பொழுது சிறுபான்மையரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. நாம சிறுபான்மை பெரும்பான்மை சொல்லி நான் மோடிஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தை நம்ம லெக்சிகன் டிக்ஷனரிலே கிடையாது. நான் ரெண்டு பேர்த்த ரெண்டு சிறிய சமுதாயத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நான் ஆட்சியில் இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் தெரியும், ஒரு நாள் இருவரும் முடிவு செய்வார்கள், இந்த ஆட்சியே நமக்கு எதிரானது. அந்த கதையில தான் அது போய் முடியும். அதனால என்னதான் இலவசத்தை அள்ளி தெளிப்பன்னு நினைத்தாலும் குரங்கு கையில ஆப்பத்தை கொடுத்து பேலன்ஸ் பண்ண அப்படிங்கிற கதையாத்தான் அது முடியும். அதனால சிறுபான்மை பெருதான் சிறுபான்மை பெரும்பான்மை என்பவர் இருவரும் இணைந்து உன்னை பத்திரிகை என்பதை தயவு செஞ்சு ட்விஸ்ட் பண்ணி அண்ணன் வந்து சிறுபான்மையை குரங்குன்னு சொன்னாரு, இஸ்லாம் ஒரு குரங்குன்னு சொன்னாரு, கிறிஸ்தவ ஒரு குரங்குன்னு சொன்னாரு, அர்த்தம் இல்லைங்கண்ணா.
முஸ்லீம் இல்ல, நீங்க கிறிஸ்டின் முஸ்லீம் ஆப்போன்னு சொன்னீங்க இல்லையா, அது சரியா இருக்குமா?
அதனால ரெண்டு கையில் இருக்கக்கூடிய ஆப்பத்தை கொடுத்து ஆப்பத்தை கொடுக்கறது திமுக. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தாஜா பண்ண ஆப்பமும் இருக்காது, அவர்களும் இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஸ்பீச்ல தெளிவா சொன்னேன், சிறுபான்மையும் பெரும்பான்மையும் இணைந்து திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்குவாங்க அப்படிங்கறத தெளிவா சொன்னேன்.
பாஜகவோட இலக்கு வந்து
அடுத்த மூன்று மாதத்துல
அண்ணா
டெல்லியை
தொடர்ந்து தமிழ்நாடுன்னா தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான் சொல்லியிருக்கீங்க.
அண்ணா அதுக்கு என்ன நேரம்?
அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான மாநில தலைவர் வந்து தாமதம் சொல்லி நினைக்கலாமா?
அண்ணா
ஏன்னா அதிமுக வந்து annamalai இருக்கும் வரைக்கும் கூட்டணிக்கு வரமாட்டோங்கிற ஒரு ஒரு நிலைப்பாடை வச்சிருக்காங்க. நீங்களும் ஒரு நிலைப்பாடை வச்சிருக்கீங்க. அப்படிங்கிற இருக்கும்போது
அண்ணா எங்க நிலைப்பாடு மோடி ஐயாவோட நிலைப்பாடு என்ன? கட்சி வளரணும், தமிழகத்துல அரசியல் மாற்றம் வரணும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். வருகின்ற காலம் இருக்கு, நேரம் இருக்கு, எல்லாம் வரும் பொழுது பதில் சொல்லுவோம். எங்கள் எல்லோருக்கும் ஒரே இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்த வேண்டும் என்கின்ற இலக்குல தெளிவா இருக்கும். எலெக்ஷன் யாரும் அனௌன்ஸ் பண்ணல, நாளை காலைல எலெக்ஷன் வரல, மக்கள் யாரும் எலெக்ஷனை பத்தி பேசல. நேர்கோட்டு பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் எங்களை வழிநடத்துவாங்க. தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் நடக்கும். மோடி அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அது வரும். அதுல எந்த மாற்று கருத்து
அண்ணா
அதான் அண்ணாமலையோடு
இல்லைங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
விவாதிக்க தயார்னு மா சுப்பிரமணியம் மட்டும் சொல்லியிருக்காரு, இப்ப அறிவிச்சிருக்காங்க.
அண்ணா அண்ணா நேத்து ஆர் எஸ் பாரதி சொல்றாரு பட்ஜெட்டை பத்தி விவாதிக்க தயார்னு. மாசு விஜய் அவங்க பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கலையா?
சொல்றாங்க
விஜய் அவங்க ஆனா விஜய் அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கருத்து வைக்கலையாங்கன்னா விஜய் அவங்க வச்சிருக்கிறாங்க.
இல்ல, கடுமையா திமுக இங்க இறக்குறாங்க மாநில.
அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். நாங்கள் மக்களை மக்களா பார்க்கிறோம். bjp அனுதாபியா bjp க்கு எதிரியான்னு எப்பவும் பார்த்தது கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு, பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற இன்புட் இருந்ததுன்னா நம்ம கொடுக்கிறோம். இதுல bjp க்கு சார்ந்தவரா bjp க்கு சாராதவரா என்பது எப்பொழுதும் முக்கியத்துவம் இல்லை. இந்தியா முழுவதும் நாம கொடுத்திருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் கவர், அகிலேஷ் சிங் யாதவ் அவர்கள் எல்லாரும் நீங்க எடுத்து பாருங்க, எதிர்கட்சி நண்பர்கள் பாருங்க, எல்லோருக்கும் மத்திய அரசினுடைய அந்த கவர் இருக்குன்னா நமக்கு ஆதரவு நமக்கு எதிர் அப்படிங்கிற கோட்பாட்டை எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி எடுக்காது. அதனாலதான் நம்ம பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்.
திமுகவை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லி கீதா ஜீவன் வந்து annamalai வெறும் வாய் சவடால் அப்படின்னு சொல்லி.
அண்ணே இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது யாருங்கண்ணே? இப்ப நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை இருக்குன்னா அது வேற எங்கண்ணா. ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை சரின்னு இருக்காங்க, திமுக அரசு அவர்களை பொறுத்தவரைக்கும் சரின்னு இருக்கிறாங்க, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. இந்த பிரச்சனையே பிரச்சனையை என்னை எதற்கு முதலமைச்சர் உள்ள இழுத்தாரு? முதலமைச்சர் தான் முதல்ல சொன்னாரு, இன்னொரு கட்சியினுடைய தலைவர் யாராக வர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சி தீர்மானிக்கும், எங்களுடைய தலைவர்கள் தீர்மானிப்பாங்க, நாங்க யாரு எந்த பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று. annamalai இருக்கணும், ஆளுநர் இருக்கணும் சொன்னது யாரு? ஆனால் சரி, annamalai இருப்பா இந்த கட்சியில தொண்டனாக annamalai இருப்பா, தொண்டனாக தொண்டருங்கிற பதவி எப்பொழுது இருக்கும்? தலைவர்கள் மாறித்தான் ஆகணும். அதான் அந்த கட்சியினுடைய அழகே, தலைவர்கள் மாறுவது. அப்பதான் அவ்வளவு தலைவர்களை நாங்கள் உருவாக்க முடியும். அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை அழகு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இத்தனை இளைஞர்கள் ஏவர்றாங்கன்னா நாளைக்கு அவர்களும் தலைவர்களா வர முடியும், இத்தனை பெண்கள் ஏவர்றாங்க தலைவராக முடியும். ஆரம்பித்தது முதலமைச்சர் அவர். அதற்கு நான் என்ன சொன்னேன்? நான் தொண்டனாக இருந்தாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஒரு செங்கலை எடுத்து ஆட்சியிலிருந்து அகற்றம். இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காரு? சில பேர் செங்கல் அகற்றம் நினைக்கிறாங்க, கீழே விழுந்து தலையிலே அடிபட்ட பிறகு புத்தி வரணும். அப்ப நான் இதையே திருப்பி சொல்றேன், அப்ப முதலமைச்சர் என்னை அச்சுறுத்துகிறாரா?
எனக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றாரா? நான் அப்படி எடுத்துக்கல. முதலமைச்சர் என்ன சொல்றாரு? வைராக்கியமா சொல்றாரு, பார்க்கலாம் வாங்க அப்படின்னு. நாங்களும் வைராக்கியமா சொல்றோம், பார்க்கலாம் வாங்க. சோ முதலமைச்சர் சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிபட்ட பிறகுதான் புத்தி வரும்னு இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு, முதலமைச்சர் அவர்களே கொடுத்திருக்காங்க. அதற்காக நான் முதலமைச்சரை குற்றம் சுமத்தல, நான் ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்கிட்டேன். சரி பாத்துக்கலாம் சார், எலெக்ஷன் ஃபீல்ட்ல பாத்துக்கலாம், நீங்க அப்படி சொல்லுங்க, நாங்க இப்படி சொல்றோம், மக்கள்கிட்ட போய் நாங்களும் போராடுறோம். இதுல கீதா ஜீவன் அவர்களோ அண்ணன் சேகர் பாபு அவங்க சொல்றாங்க, நான் இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன். இன்னைக்கு தமிழகத்துல இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் யாரு? முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள்ல பதினாலு பேர் ஏடிஎம்கேல இருந்து வந்தவங்க. அவங்க இம்போர்ட்டடா, நான் இம்போர்ட்டடா? சேகர் பாபு அவர்கள் அதிமுக இருக்கும்போது புரட்சி தலைவி அம்மாவை கடவுள்னு சொன்னாங்க. இன்னைக்கு கலைஞர் ஐயாவை கடவுளுங்கிறார். அப்ப மதம் மாறியவர் அவரா நானா? அந்த கடவுளை மாத்தி இந்த கடவுளுக்கு வந்த மதம் மாறிய சேகர் பாபு அண்ணன் அவர்கள் என்னைய பார்த்து இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன்கிறார். இது நியாயமா? இதே ரகுபதி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? இங்கே இந்தி கூட்டணி ஜெயிச்ச பிறகு திகார் ஜெயிலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போற முதல் அண்ணாமலைன்னு சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி சொன்னார். அதெல்லாம் மிரட்டல் இல்லையா? சட்டத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய சொன்னாரு, இந்திய அலையன்ஸ் வந்த பிறகு அண்ணாமலையை திகாருக்கு அனுப்புவார். அதையெல்லாம் நாங்க ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிறோம், பாத்துக்கலாம் வாங்க, களத்திலே மோதுவோம். ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நாங்கள் களத்தில் இருக்கோம். நீங்க எத்தனை பேரோடு வேணாலும் வாங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் இங்கே இருப்போம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய அரசியல் பாரம்பரியத்துல கடைசி ஆண்டாக தமிழகத்தில் ஆட்சியில் அவங்க இருப்பாங்க.
annamalai
எதிர்ப்பார்கள் எத்தனை கெட்ட போட்டு வந்தாலும் களம் நமக்குன்றது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் முதலமைச்சர்.
யாருங்கண்ணா? அண்ணா முதலமைச்சர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோங்கண்ணா. தமிழகத்துல தாமரை எங்க இருக்கு அப்படின்னு கலைஞர் ஐயா கேட்டாங்க. தாமரை எங்க இருக்கு? என் பக்கத்துல இருக்குங்க தாமரை, சரிங்களா? அது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் தாமரை இங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு அதான் சவால் விட்டு அக்கா பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இன்னைக்கு மக்களுக்கு குழப்பம், எம்எல்ஏ என்ன செய்வாங்க, எம்பி என்ன செய்வாங்க, கவுன்சிலர் என்ன செய்வாங்க, யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ அலுவலகம் தமிழகத்துல எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஏழை மக்களுக்கு பால்ல இருந்து ஆரம்பித்து, சானிட்டரி நாப்கின்ல இருந்து ஆரம்பித்து, குடிதண்ணீர் வசதியிலிருந்து ஆரம்பித்து, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாரையும் பார்க்கல, யாருக்கு குழந்தைக்கு பால் இல்லையோ எம்எல்ஏ ஆபீஸ்ல இருந்து பால் போகுது. உதாரணத்துக்கு சொல்றேன், ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் அப்படின்னா சும்மா இல்லைங்க. ஐயா நீங்க வந்தா பெட்டிஷன் இப்படி ரிசீவ் பண்ணுவோம், பெட்டிஷன் இப்படி ஆக்ட் பண்ணுவோம், உறுதிமொழி. இன்னைக்கு சோலார் கிரீன் ஆபீஸாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்க ஒரு திமுக எம்எல்ஏ ஆபீஸை காட்டுங்க பார்க்கலாம், இல்ல எம்எல்ஏ ஆபீஸ்க்கு போறவங்களை காட்டுங்க பார்க்கலாம். இதைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் வேஷமெல்லாம் யாரும் போடலீங்க ஐயா, எல்லாரும் ஒரே வேஷம், தாமரை வேஷம் தான் போட்டிருக்கோம். அதனால் என்னதான் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏழு சதவீத வாக்கு கீழே போயிருக்கவர், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு திமுக ஏழு சதவீதம் கீழே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபது சதவீதம் கீழே போகும். எப்படி அவங்க ஆட்சி அமைப்பாங்க? அதனால் எதிர்க்கட்சி நண்பர்கள் பிளவுபட்டு கிடக்கின்றார்கள். தமிழக மக்கள் முடிவு செய்வார்கள் எப்படி எதிர்க்கட்சி எந்த ரூபத்தில் இருக்கணும் மக்களுக்கு தெரியும்.
sir Anna
திமுகவை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நடக்கும்.
sir Annamalai எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுகிறார்.
C voter C voter
அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு பாக்குறீங்களா சார்? உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசுறேன்.
ஆனா உணர்ச்சி வசப்படுறதானே என் ஸ்ட்ரென்த்து, உணர்ச்சி வசப்படுறதா என் ஸ்ட்ரென்த். அப்படின்னா உண்மையா இருக்குன்னு அர்த்தம். உள்ளத்தில் இருக்கிறது வெளியே வந்தாதான் அந்த உணர்ச்சி உங்களை வசப்படுத்துவதற்காக, என்னை உங்களிடம் வைப்பதற்காக வசமா வெளியே வருது. உணர்ச்சி வசம் என்னென்ன தப்பு? உணர்ச்சி வசப்பட்டு தப்பான வார்த்தையை சொன்னா, கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினா, யாரையாவது ஒழுங்கீனமா நடத்துனா, இல்ல யாருக்காவது மரியாதை கொடுக்க கொடுக்காம நான் பேசுனா, உணர்ச்சி இருக்கிறனால தான் நான் உணர்ச்சி வசப்படுறேன். திமுக காரங்க உணர்ச்சி இல்லாம இருக்காங்க, அதனால உணர்ச்சி வசப்படல. அதற்கு எம்எல் குற்றச்சாட்டாக இதை வைத்தால் என்ன நியாயங்கன்னா?
நான் சி ஓட்டர் வந்து ச- தமிழ்நாடு சிஎம் வந்து ஃபிஃப்த் ஸ்டேட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி.
ஆனா அதே சி ஓட்டர்ல இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்களே, தேசிய ஜனநாயக கூட்டணி bjp இன்னைக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்கை தாண்டி தமிழகத்தில் இருக்குன்னு சி ஓட்டர் சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா டுடே சர்வேல இருபத்தி ஓராவது இடத்துக்கு இன்னைக்கு தமிழகத்துல அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது இடத்துக்கு நாங்க வந்துட்டோம். அதே சி ஓட்டர் சர்வேல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்துல இரண்டுல இருந்தார் வந்த புதுசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு state of the nation survey. இன்னைக்கு ரெண்டுல இருந்து மூணுக்கு போய், மூணுல இருந்து நாலுக்கு போய் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல முதலமைச்சர் இருக்கார். அந்த இந்தியாவுடைய state of the mood of the nation ரெண்டு முறை நடக்கணும். ஆகஸ்ட்ல நடக்கும், ஜனவரியில் நடக்கும். ஜனவரி இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் பதினஞ்சு, இரண்டு முறை நடத்துவாங்க வருஷத்துக்கு. இந்த ஆகஸ்ட் வரும்போது முதலமைச்சர் பத்துக்கு போயிருப்பார், அடுத்த ஜனவரி வரும்போது கடைசியா போயிருப்பார். அதனால முதலமைச்சர் அவர்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி மேல போக ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் சி ஓட்டர் செய்தி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு.
இந்த அரசு மருத்துவமனைகள்ல வந்து உயிரிழப்புகள் அதிகமா அதிகரிச்சிருச்சுன்னு சொன்ன annamalai.
ஆனா திருநெல்வேலியில திருநெல்வேலியில அண்ணன் மாசு அவர்கள் சொல்லட்டும், திருநெல்வேலியில ஒரு சிறுவன் தென்காசியை சார்ந்த இருபத்தி எட்டாம் இருபத்தி எட்டாவது ஆண்டாக தொடர்ந்து கோவை குண்டு வெடிப்பு பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அந்த ஆறாத வடு நம்முடைய கோவை மக்கள்கிட்ட இருக்கு. ஒரு ஒரு ஆண்டும் நாம் அனைவரும் ஒன்றாக இதே இடத்துல நாம் இணைகின்றோம். எந்த பகுதியில் குண்டு வெடித்ததோ இறந்த ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றோம், அவர்களை நினைத்துக் கொள்ளுகின்றோம். இந்த ஆண்டு நம்முடைய இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடியவர் பெங்களூரு தெற்கு தொகுதியினுடைய எம்எல் எம்பி, அகில இந்திய இளைஞரணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் தேஜஸ்வி சூர்யா அவர்கள். அவர்களோடு நம்முடைய எம்எல்ஏ, அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், நான், நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்பதற்கு ஒரு வாய்ப்பு. இன்று பல விஷயங்கள் நாம் பேசியிருக்கின்றோம். தமிழகத்துல எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஆட்சியாக மாறியிருக்கிறது. எப்படி முதலமைச்சர் அவர்கள் அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த இந்த சூசைடு பாம் பிளாஸ்ட கூட இன்னும் சிலிண்டர் வெடிப்பென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல்ஸ் தமிழகத்திலே பரவி கொண்டிருக்கிறது. தீவிரவாதிகளுடைய எண்ண எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல் இங்கே பல நிகழ்வுகளை அவர்கள் சுதந்திரமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் இன்று பேசியிருக்கின்றோம். வருகின்ற காலத்துல நிச்சயமா நாங்கள் கோவை மக்களுக்கு பல விஷயங்களை சொல்லியிருக்கின்றோம். முக்கியமாக இறந்து போனவர்கள் நினைவு தூண் இங்கே கட்டுவோம். அதே நேரத்துல இறந்து போனவர்களுக்கு மாதாந்திர பென்ஷனை நம்ம கொடுப்போம். குறிப்பா தமிழ்நாட்டுல தீவிரவாத தாக்குதல் இழந்தவர்களுக்கெல்லாம் அது நிச்சயமாக நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் அதை செய்வோம் என்றெல்லாம் நாம் பேசியிருக்கின்றோம் தலைவர்கள் எல்லாம். இதை தாண்டி பத்திரிகை நண்பர்கள் கேள்வி இருக்கும், கேள்விகளுக்குன்னா பதில் சொல்லுவோம்.
சார், இந்த ஐசிடி
டேப் சம்பந்தமா ஆயிரத்தி ஐம்பது கோடி முறையீடு சொல்லியிருக்கீங்க சார். இது சம்பந்தமா மத்திய அரசுல ஆய்வுக்காக ஏதாவது உட்படுத்தப்படுவீங்களா சார்?
ஆனா இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம் தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு. காரணம், இது சமக்ரக சிக்ஷா திட்டம், எல்லோருக்குமான கல்வி திட்டத்துல நாம் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றோம். ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஐசிடி என்கின்ற செப்பரேட் பாடம் இருக்கணும். அந்த செப்பரேட் பாடத்துக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்டர், பதினைந்தாயிரம் ரூபாயில ஒரு இன்ஸ்ட்ரக்டர் இருக்கணும். மாணவர்களுக்கு கம்ப்யூட்டரை பத்தி நல்லா சொல்லி கொடுக்கிற கொடுப்பதற்கு நாலரை லட்சம் ரூபாய் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துக்கும் உபகரணங்கள் வாங்குறதுக்கு வச்சுக்கோங்க. ஆனுவல் மெயின்டெனன்ஸ்க்கு ரெண்டரை லட்சம் வச்சுக்கோங்க. இதற்காக தமிழகத்திற்கு கடந்த மூன்று ஆண்டுகள்ல ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். ஆயிரத்தி ஐம்பது கோடி. கேரளால ஆச்சரியமான விஷயம் பாருங்க, இந்த ஐசிடிய மலையாளம், ஆங்கிலம், தமிழ்ல நடத்துறாங்க. இந்த கேரளாக்கு போனீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி என்கின்ற இந்த பாடப்புத்தகம் தமிழ்ல இருக்கு. இந்தியா முழுவதுமே ஐசிடி என்பதை முறையா ஃபாலோ பண்றாங்க, செப்பரேட் சப்ஜெக்ட். ஆனா இங்க அறிவியல் பாடத்துல ஒரு சாப்டரா ஐசிடியை வச்சிருக்கிறாங்க. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற இவங்களுடைய திட்டத்துல தன்னார்வலர்களாக வந்தவங்கள பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து இன்ஸ்ட்ரக்டரா போடாம ஒரு மேனேஜர் மாதிரி வச்சிருக்காங்க. இது முழுவதும் தவறு. இது மத்திய அரசு எதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்களோ நேர் எதிராக இருக்கு. அதனால் இதை இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு இதை கொண்டு போயிருக்கும் கவனத்துக்கு. அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர், அதே போல பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் நம்முடைய இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் அதை எழுதியிருக்கிறோம். ஆனால் மலுப்பலான பதில் தெரிய அவங்க தப்பு பண்ணிருக்காங்கன்னு, மாணவ செல்வங்கள் வாழ்க்கையோடு விளையாடி இருக்கின்றார்கள் என்பது தெரியும். இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க. அதுவும் நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம், ஐசிடி இன்ஸ்ட்ரக்டர் பிஎட் படிச்சவங்களா இருக்கணும். இன்னைக்கு தமிழகத்துல மட்டும் அறுபதாயிரம் பேர் பிஎட் படிச்சு முடிச்சுட்டு பணிக்காக காத்து கொண்டிருக்கின்றாங்க. அவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கலாமே. இவ்வளவு பெரிய இந்த திட்டத்துல குளறுபடி செய்து நாங்கள் செய்வது சரிதான் அப்படின்னு மாநில அரசு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது பெரிய வருத்தத்தை பெற்றோர்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு எல்லாத்துக்கும் அளிச்சிருக்கு. இன்னைக்கு பிஎட் அமைப்பினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அவர் கடிதம் போட்டிருக்கார். இதை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து பேசியிருக்கீங்க, நன்றிகள். பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, மாநில அரசை கண்டிக்கிறோம்னு தமிழகத்தினுடைய பிஎட் படிச்சு முடிச்சவங்க அந்த குழுவினுடைய தலைவரும் இதை சொல்லியிருக்கிறாங்க. இது அடிப்படையிலே தவறு என்று.
குண்டு வெடிப்புல இறந்தவங்களுக்கு
தமிழக வெற்றி கழகம் வந்து ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்கு. மத்திய அரசு bjp கூட வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து சேர்ற மாதிரி பேச்சு.
ஆனா தமிழகத்துல இன்னைக்கு சிஆர்பிஎஃப் ஒய் ஜெட் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு, எக்ஸ் எல்லாம் இருக்குங்கன்னா, இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள், இதற்கு முன்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவங்கெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே மத்திய அரசினுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப கரும்பூனை படை பிளாக் கேட்டா இருந்துச்சு. இன்னைக்கு மத்திய அரசு மோடி ஐயா வந்த பிறகு விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கறத சிஆர்பிஎஃப்க்கு மாத்தி இருக்கிறாங்க.
இன்னைக்கு நாம் தமிழகத்துல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதே சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி கவர் இருக்கு. கூட்டணியில இருக்காங்க, கூட்டணியில இல்லைன்னா மத்திய அரசு பார்க்கலீங்கன்னா அந்த செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டியில அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு பல ஏஜென்சி பிளாக் பண்ண பிறகு அதை மத்திய அரசு கொடுக்கிறாங்க. காங்கிரஸை சார்ந்த பெரிய தலைவர்களுக்கு இருக்கு, மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இருக்கு. அதுபோலதான் தமிழகத்துல விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு நேற்று சிஆர்பிஎஃப் ஒய் கவர் கொடுத்திருக்கிறாங்க. காரணம் இரண்டு மூன்று விஷயங்கள் நான் பார்க்கறதுங்க. நான் மத்திய அரசு சார்பா பேச முடியாது, நான் ஒரு சாதாரண மனிதனா பேசுறேன். பத்திரிகையில நீங்களே போட்டிருந்தீங்க, ஆளுநரை சந்திக்க வரும் பொழுது வர முடியல, பைக்ல வர்றாங்க, தடுக்கிறாங்க, நிறைய பேர் பைக்ல போய் கீழே விழுந்தாங்கன்னு சொல்றீங்க. பரந்தூர் விமான நிலைய மக்கள்கிட்ட பேச போகும்போது பிரச்சனைன்னு பத்திரிகையில் நீங்க எழுதுறீங்க. ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எல்லாத்தையும் கண்காணிக்கிறாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. இன்னைக்கு இவ்வளவு பேசுற மாநில அரசு ஏன் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு இவங்க கொடுக்கல? ஏன்னா ஒரு சினிமா நடிகர் விடுங்க, அரசியல் கட்சி தலைவர் விடுங்க, எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்துல சாதாரணமான மனிதர் ஒரு பொது இடத்துக்கு போகும்போது மக்கள் வர்றாங்க, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது இதை தாமாகவே முன்வந்து முதலமைச்சர் ஏன் செய்யலின்னு நான் கேட்கிறேங்க. முதலமைச்சர் கொடுத்திருக்கலாமே. தமிழகத்துல தமிழகத்துல எக்ஸ் ஒய் ஜி அப்படிங்கிற கேட்டகரி இருக்கு, ஜெட் கேட்டகரி இருக்கு. தமிழக அரசு ஏன் செய்யல? மத்திய அரசை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு செஞ்சிருக்கோம். இதற்கு முன்பு வாஜ்பேயி காலத்திலே தமிழகத்துக்கு கிடைத்திருக்கிறது. நாம் மனிதர்களை மனிதர்களா பார்க்கிறோம். அவங்களுடைய லைஃபுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா இது பல ஏஜென்சி ஜெனரேட் பண்றாங்க. தமிழ்நாட்டில் பல மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்கிறாங்க, செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்கிறாங்க. அவங்க இன்ஃபர்மேஷன் ஜெனரேட் செய்த பிறகு இது நடக்குது. இதுல தயவு செய்து அரசியல் யாராச்சும் செய்ய நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்துங்க.
ஆனா விஜய் திமுகவை கடுமையா எதிர்க்கிறனால பாஜக வந்து விஜய அனு- அனுசரிச்சு கொண்டு போறதுக்காக இந்த பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
விஜய் அண்ணா, விஜய் அவங்க